அனைவருக்கும் வணக்கம். சமக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமணத்தினுடைய ஆகம கருத்துக்களை பயின்று வருகிறோம். அந்த வரிசையிலே இல்லற நெறி குறித்து நாம் அருங்கலச்செப்பு என்ற நூலிலே இருந்து நற்காட்சி என்கின்ற மும்மணிகளில் ஒன்றான அம்சம் குறித்து பயின்று வருகிறோம். அதிலே இருபத்தைந்து குற்றங்கள் நீங்கியது நற்காட்சி என்று நாம் பார்த்தோம். அந்த இருபத்தைந்து குற்றங்கள் எவை என்பதனை குறித்தும் நாம் அறிந்து கொண்டோம். இப்போது அந்த இருபத்தைந்து குற்றங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவற்றை நீக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய வழிமுறை என்ன என்பதை குறித்து நூல்கள் என்ன கூறுகின்றன என்பதனை ஒரு தொகுப்பாக இதிலே நாம் பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு அப்புறம் அடுத்தது அந்த நல்ல நற்காட்சியினுடைய பயன்கள் என்ன, அதனால் என்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்பதை குறித்து அடுத்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் அந்த நற்காட்சியை நாம் அடைவதற்கான வழிமுறை என்ன என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். நற்காட்சிக்கான விளக்கத்தில் நற்காட்சியை அடைவதற்காக இருபத்தைந்து குற்றங்களை நீக்க வேண்டும். அதை நம்ம அறிந்து கொண்டோம். அந்த குற்றங்களை நீக்குவதற்கான வழிமுறை வினைகளை அடிப்படையாக கொண்டதாகும். நமக்கு வந்து வினைகள் வந்து பகுத்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது ஆகமத்தில். எட்டு பிரதான வினைகள், மூல வினைகள் என்று சொல்லக்கூடியவை, நான்கு காதி வினைகள், நான்கு அகாதி வினைகள். அந்த விவரங்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த எட்டு மூல வினைகள், அந்த எட்டு மூல வினைகளும் நூற்றி நாற்பத்தி எட்டு உத்தர வினைகளாக, துணை வினைகளாக பகுக்கப்பட்டு நமக்கு தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. தர்சனாவர்ணியம், ஞானாவர்ணியம், மோகனியம், அந்தராயம் இவையெல்லாம் காதி வினைகள். இதில் தர்சனாவர்ணியம் ஒன்பது பிரிவாகவும், ஞானாவர்ணியம் ஐந்து பிரிவாகவும், மோகனியம் இருபத்தி எட்டு பிரிவாகவும், அந்தராயம் ஐந்து பிரிவாகவும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அது நம்ம பதிவுகளிலே சில பதிவுகளிலே நாம் அதனுடைய விவரத்தையும் நம்ம பார்த்து கொண்டோம். இங்கே நம்ம பார்க்க போவது மோகனிய வினையை பற்றி தான். ஏன்னா மோகனிய வினையில் அதனை எதை கழுத்தியெல்லாம் நற்காட்சி நமக்கு கிடைக்கும். மோகனிய வினையை அடிப்படையாகத்தான் நற்காட்சியும் தீக்காட்சியும் விளைகின்றன. மோகனிய வினை அதனுடைய விளைவாக தீக்காட்சி இருக்கிறது. அதிலே சிலவற்றை நீக்கினால் நற்காட்சி நமக்கு கிடைச்சிடும். முழுவதும் முதல் கட்டத்திலே நீக்க முடியாது. ஆனால் நற்காட்சி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மோகனீய வினைகளிலே, எட்டு வினைகளிலே காதி வினையிலே மோகனீய வினை என்று கூறப்படுகின்ற அந்த தலைப்பிலே இருக்கக்கூடிய ஏழு வினை பிரிவுகளை, அதாவது உத்தர வினைகளை, ஏழு வகையான துணை வினைகளை அதனை நம்ம வந்து நீக்குவதற்கு முயற்சி செய்தல். முயற்சி செய்தாலே நமக்கு அந்த நற்காட்சியானது கிடைத்துவிடும் என்று நமக்கு இதிலே நூல்களுடைய ஒரு சாரமாக இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டது. இப்போ மோகனீய வினை என்று சொன்னால் அது எத்தனை? மொத்தம் இருபத்தி எட்டு என்று நம்ம பார்த்தோம். அதில் தரிசன மோகனியம் என்பது மூன்று. தரிசன மோகனியம் என்று சொன்னால், மோகனியம் என்றால் வேறு ஒன்றுமில்லை, ஆசைதான். ஆசைதான் எல்லா துன்பங்களுக்கும் அடிப்படை என்று எல்லா மதங்களும் நமக்கு தெரிவிப்பதை பார்க்கிறோம். சமணமும் அந்த அடிப்படையிலே தான் மோகனியம் என்று வகுத்திருக்கிறது. மோகம், ஆசை. இப்போ அதில் தரிசன மோகனியம், அதாவது எந்த காட்சி நமக்கு கிடைத்தால் அது வந்து மோகனியத்திலிருந்து விடுபட விடுபட்டதாக இருக்கும். எதனுடைய விளைவாக? காட்சியினுடைய விளைவு. காட்சி என்றால் நமக்கு தெரியும், நாம் உணர்வது. என்ன உணர்ந்தால் அதனால் மோகனியம். அதில் என்ன மூன்று விதமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது தரிசன மோகனியம். மித்யாத்துவம், சம்யக் மித்யாத்துவம், சம்யக்துவ பிரகிருதி. மித்யாத்துவம் என்றால் அறியாமை, அதில் எந்த விதமான ஞானமும் இல்லாமல் இருப்பது, எதை பற்றியும் எது நல்லது எது கெட்டது, எது சரியானது எது தவறானது, எதை ஏற்க வேண்டும் எதை விட வேண்டும் என்ற ஞானம் இல்லாமல் இருக்கின்ற அந்த தன்மைதான் அறியாமை, அஞ்ஞானம். அதுதான் மித்யாத்துவம் என்று கூறப்படுவது. ரெண்டாவது சம்யக் மித்யாத்துவம் என்று சொன்னால், மித்யாத்துவத்துக்கு எதிர்ப்பதம் சம்யக்துவம், அதாவது எல்லாம் அறிந்திருக்கின்ற நிலை. அப்போ அந்த ரெண்டும் கலந்திருந்தால் சம்யக் மித்யாத்துவம் என்று அது கூறப்படும். கொஞ்சம் இது தவறு இது சரி என்று ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறோம், அதில் ஒரு ஞானம் இருக்கிறது. ஆனாலும் முழுமையாக அந்த ஞானம் முழுமை பெறவில்லை. சிலவற்றை நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம், தப்பான விஷயங்களையும் நம்ம நம்பிக்கொண்டு இருக்கிறோம். நம்ம நம்பிக்கை தான் தரிசனம் என்பது. அந்த நம்பிக்கையிலே சிலவற்றை சரி என்பதை நாம் நம்புகிறோம், சிலவற்றை தவறானதையும் நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலவையான நிலை, அது சமக் மித்யாத்துவம் என்று கூறுகிறது. சமக்துவம் என்று இருக்கும், மித்யாத்துவமும் இருக்கும். அப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மித்யாத்துவம் விலக விலக கிடைக்கப்பெறுவது சமயத்துவ பிரகிருதி. சமயத்துவம் என்று சொன்னால் அது முழுமை அடைந்துவிடும். சமயத்துவ பிரகிருதி என்று சொன்னால் அதனுடைய ஆரம்ப நிலை, ஓரளவுக்கு மித்யாத்துவம் முழுமையாக விலகி இருக்கின்ற நிலை. சமயத்துவம் இன்னும் முழுமை பெறவில்லை, அந்த மாதிரி இருக்கின்ற நிலையை சமயத்துவ பிரகிருதி. பிரகிருதி என்றால் ஒரு துகள் என்று அர்த்தம். ஒரு லேசாக ஒரு துகள் கிடைச்சிருக்கிறது. சமயத்துவத்தில் ஆரம்ப கட்டம் நமக்கு கிடைத்து விட்டது. இந்த மூன்றும் தான் தரிசன மோகனியம் என்று கூறப்படும். மித்யாத்துவம், சமயக் மித்யாத்துவம், சமயத்துவ பிரகிருதி. அதற்கு அடுத்ததாக சாரித்திர மோகனியத்தை இருபத்தைந்து வகையாக பிரித்து கூறுகிறார்கள். அவை என்னன்னா கஷாயங்கள் தான். கஷாயம் என்பது குரோதம், மானம், மாயை, லோபம், நாலு. குரோதம், மானம், மாயை, லோபம். கோபம் என்றும் கர்வம் என்றும், மாயை என்பதை கபடம் என்று வஞ்சகம் என்றும் புரிந்து கொள்ளலாம். லோபம் என்பது பொருள் பற்று, நம்ம வச்சிருக்கிற பொருளை விடக்கூடாது என்ற அந்த எண்ணத்தில் இருக்கிறது லோபம். இந்த நான்கும் தான் கஷாயங்களாக கூறப்படுவது. குரோதம், மானம், மாயை, லோபம். அவையும் கூட நான்கு நான்கு வகையாக பிரிந்திருக்கின்றன என்பதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதனுடைய தீவிரத்தன்மை, மந்தத்தன்மையை வச்சு தீவிரமாக அந்த கஷாயங்களெல்லாம் இருக்குதுன்னா அது அதிகபட்ச தீவிரமாக இருக்கும்போது அதை அனந்தானுபந்தி கஷாயங்கள் என்று சொல்லுவோம். அது தப்புனே தெரிஞ்சிக்காம இருக்கக்கூடியது. நம்ம அதனுடைய விளக்கத்தை முன்னாடியே பார்த்துருக்கோம், இப்போ நினைவுபடுத்திக் கொள்ளலாம். அதே போல் அப்பிரத்யாக்கியான கஷாயம் என்றால் அதை விட கொஞ்சம் குறைஞ்சது. இல்லறத்திலே நமக்கு இருக்கிறவங்களுக்கு தப்புன்னு தெரியுது, விட முடியாமல் கோபத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது அப்பிரத்யாக்கியானம், விட முடியாமல் தவிக்கின்ற அந்த நிலை. பிரத்யாக்கியானம் என்று சொன்னால் அந்த அதை விடுவதற்கு ஆரம்பிச்சிருக்கிற அந்த நிலை. கோபம் வரும், ஆனால் அதை கட்டுப்படுத்திடும், ஓ இது செய்யக்கூடாது என்று அறிந்திருக்கின்ற நிலை, அது பிரத்யாக்கியானம். சஞ்சுவலனம் என்பது அது வெளிப்படையாக தெரியல, ஆனால் உள்ள இருக்குது. சில சமயம் எப்பயாவது ஒரு எக்ஸப்ஷனல் டைம், அந்த டைமில் அது வெளிப்பட்டு விடுகிறது. ஒரு அசாதாரணமான நிலையில் அந்த கோபமோ மற்ற விஷயங்களோ அந்த கஷாயங்களில் ஏதாவது ஒன்று வெளிப்பட்டு விடும். ஏதாவது ஒன்று வெளிப்பட்டுடுச்சுன்னா அது சஞ்சுவலன கஷாயம் என்று கூறப்படுகிறது. மறைஞ்சிருக்கு ஆனால். அப்புறம் நோ கஷாயம் என்பது நேரடியாக இன்னலை தராமல் இருக்கக்கூடிய ஹாஷ்யம், ரதி, அரதி, பயம், துக்கம், ஜீகுப்சா என்று சொல்லக்கூடிய அருவருப்பு, அப்புறம் புருஷன் அதாவது ஆண் பெண் அழிவுணர்வுகள், இந்த ஒன்பதும் நோ கஷாயம். இது நேரடியாக இன்னலை தர தராது, ஆனால் கஷாயங்கள் உயிருக்கு நேரடியாக இன்னலை தரும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஐந்து கஷாயங்களில் மோகனிய வினையில் தரிசன மோகனியத்தினுடைய மூன்றையும் சாரித்திர மோகனியத்தில் இந்த இருக்கிற இருபத்தி அஞ்சில் முதல்ல தீவிரமாக இருக்கக்கூடிய அனந்தானுபந்தி கஷாயம், அனந்தானுபந்தி குரோதம், அனந்தானுபந்தி மானம், அனந்தானுபந்தி மாயை, அனந்தானுபந்தி லோபம், இந்த நான்கு கஷாயங்கள். இது அனந்தானுபந்தி கஷாயங்கள் என்று கூறப்படும்.
இந்த மூன்று, இந்த நான்கு, இந்த ஏழு பிரகிருதிகளை நாம் கட்டுப்படுத்தி வைத்தாலோ அல்லது அவற்றை நீக்கிவிட்டாலோ சமயத்துவம் கிடைத்துவிடும். இதுதான் நமக்கு கொடு, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானது. நற்காட்சி என்று ஒன்று கிடைத்துவிட்டால் அதன் பிறகு மோட்சப்பாதை எளிது. அதன் பிறகு விரைவிலே அந்த உயிர் மோட்சத்தை அடையும். அப்ப இந்த ஏழை விலக்கி வைக்க வேண்டுவது அடிப்படையானது, அதுதான் நற்காட்சி என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதை சப்த பிரகிருதிகள் என்று சொல்வார்கள். சப்த என்றால் ஏழு, வடமொழியில் சப்த. அதான் அந்த மூ அந்த ஏழுல தான் அந்த இருபத்தி எட்டில் இந்த ஏழை கொடுத்துருக்கோம். தரிசன மோகனியத்தில் மூணு தான் இருக்குது. அந்த மூணையும் நம்ம நீக்க வேண்டும், இல்லைன்னா அடக்கி வைக்க வேண்டும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சாரித்திர மோகனியத்தில் இருபத்தஞ்சு இருந்தது. அந்த இருபத்தி ஐந்தில் தீவிர கஷாயமாக இருக்கக்கூடிய அனந்தானுபந்தி கஷாயங்கள் நான்கையும் நாம் தனித்து வைத்திருக்க வேண்டும் அல்லது நீக்க வேண்டும். அந்த நீக்கிற வழி அது அதுதான் நற்காட்சி என்று கூறப்படும். அந்த ஏழு துணைவினை பிரிவுகளை நீக்குதல் நற்காட்சிக்கான வழியாகும். இவற்றை நீக்குவது. அதனால் இந்த ஏழு பிரகிருதிகளை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் இதுதான் அடிப்படை. இதுக்கப்புறம்தான் ஒரு இல்லறத்தான் எப்படி அணுவிரதத்தை கடைபிடிக்கிறது, அதன் பிறகு துறவிரதம் மேற்கொண்டவர்கள் மகாவிரதத்தை எப்படி கடைபிடிக்கிறார்கள், மகாவிரதத்தில் என்னென்ன கடைபிடிக்கணும், எல்லாமே அவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் இந்த அடிப்படையில் இந்த ஏழு துணைவினைகளை நீக்கியாக வேண்டும் அல்லது அதனை அடக்கி வைக்க வைத்தாக வேண்டும் என்று நமக்கு கூறப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதனால் இந்த சப்த பிரகிருதிகள் என்பதனை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த சப்த பிரகிருதிகளை வந்து நாம் வந்து முதலிலே எடுத்த உடனே அதை நீக்கிட முடியாது. அதை கொஞ்சம் தனிவு செய்து வைக்கலாம், கொஞ்சம் அடக்கி வைக்கலாம். எப்படி ஒரு கலங்கிய நீர் ஒரு ஒரு கண்ணாடி டம்ளரில் எடுத்துக்கிட்டோம்னா, ஏற்கனவே அதை பார்த்துருக்கோம். கண்ணாடி டம்ளரில் எடுத்துட்டோம்னா அதை கொஞ்சம் படிய விட்டோம்னா, இல்லை படிகார கல்லில் போடுவோம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சேறு வந்து என்ன செய்யும், அந்த பாத்திரத்தினுடைய அடியில் போய் தங்கிவிடும், மேலே தெளிவான நீர் இருக்கும். அவ்வாறு இருப்பதை தனிவு நிலை என்று கூறுவார்கள். தனிஞ்சிருக்கு அந்த சேறு, அந்த அழுக்கு தனிஞ்சிருக்கிறது, அதை தனிவு நிலை என்று சொல்வார்கள். வடமொழியிலே அதை உபசமம் செய்தல், உபசமம் செய்தல் என்றால் தனிவு செய்தல் என்றார். அவ்வாறு அந்த ஏழு பிரகிருதிகளையும் அடக்கி வைத்திருந்தால் அவை பலன் தராம, அதாவது கோபம், அனந்தானுபந்தி கோபமோ மானமோ மாயோ லோபமோ வெளிப்படாமல் நாம் அடக்கி வைத்திருக்க வேண்டும். அதே போல் மித்யாத்துவத்தையும் அடக்கி வைத்திருக்க வேண்டும். சமயக் மித்யாத்துவம் அடக்கி வைத்திருக்க வேண்டும். சமயத்துவ பிரகிருதி அது பிறந்திருக்கும், அது அது இருக்கும். அப்போ ஆறு விஷயத்தை அடக்கி வச்சிருக்கணும். சமயத்துவ பிரகிருதி நமக்கு தோன்றி இருக்கணும். அப்படி இருந்தால் அடக்கி வைத்த நிலையிலே தனிவு நிலை நற்காட்சி என்கின்ற உபசம சமயக் தரிசனம் நமக்கு கிடைக்கும். நற்காட்சி என்பதுதான் சமயக் தரிசனம்.
இப்போ இந்த ஏழுலையும் ஒரு சிலவற்றை நாம் அழிவே செய்திருக்கிறோம். கோபமே இனிமே வராமல் நாம் தடுத்து விட்டோம். அப்போ அது அழிவு. இருந்தாலும் பொருள்பட்டு கொஞ்சம் இருக்குது, லோப கஷாயம் கொஞ்சம் இருக்குது, ஆனால் அடக்கி வச்சிருக்கோம், அது உபசமம். ஒன்று அழிவு, சில பிரகிருதிகள் ஏழுல ஒரு சிலது அழிவு செய்திருக்கிறோம், ஒரு சிலவற்றை நாம் அடக்கி வச்சிருக்கிறோம், தனிவு செய்து வைத்திருக்கோம். அப்போ ரெண்டு நிலையும் கலந்துருக்கு. அதனால் அழிவு தனிவு நிலைன்னு பேர் அதுக்கு தமிழில். அழிவு தனிவு நிலை, அப்போ கிடைக்கிற நற்காட்சி அழிவு தனிவு நிலை நற்காட்சி, அதாவது ஷயோபசம சமக் தரிசனம் என்று கூறுவார்கள். அதே போல இந்த ஏழு பிரகிருதிகளையும் தோன்றாமல் முழுவதுமாக அழித்து விட்டால், நான்கு கஷாயங்களையும் மித்யாத்துவம் சமயக் மித்யாத்துவம் இவற்றை எல்லாம் முழுவதுமாக அழித்து அந்த சமயத்துவ பிரகிருதி என்ற பிறந்திருக்கு இல்லையா, அதை வளர்த்து எடுக்க வேண்டும், அதை முழுமைப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்து விட்டால் அப்போ சமயத்துவ பிரகிருதியும் அழிஞ்சிரும் இல்லைங்களா? ஏன்னா வளர்த்து எடுத்துட்டா அந்த ஆரம்ப கட்டம் அழிந்து விடுகிறது. அதனால இந்த ஏழு துணை வினைகளையும் பிரகிருதிகளையும் முழுவதுமாக அழித்து விட்டால் அப்போது விளைகின்ற நற்காட்சி அழிவு நிலை நற்காட்சி என்கின்ற ஷாயிக சமயக் தரிசனம். அப்ப நற்காட்சியினுடைய வகைகளை மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். அந்த ஏழு பிரகிருதிகளையும் தனிவு செய்து வைத்திருந்தால் அது உபசம சமயக் தரிசனம். சிலவற்றை தனிவு செய்து சிலவற்றை ஷயம் செய்து, அதாவது அழித்து வைத்திருந்தால் அது ஷயோபசமம், ரெண்டும் கலந்திருக்கிற ஷயோபசம சமயக் தரிசனம். அவற்றை முழுவதுமாக நாம் துறந்திருந்தால், உதிர்த்திருந்தால், அழிவு செய்திருந்தால் அது ஷாயிக சமயக் தரிசனம். ஷயம் என்றால் அழிக்கிறது, ஷாயிக சமயக் தரிசனம் என்று அந்த மூன்று வகையாக குறிப்பிடுகிறார்கள். இது ஒவ்வொன்றையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ அதைத்தான் இந்த இடத்துல விளக்கம் சொல்ல. ஏழு வினைத்தொழில்களை உபசமம் செய்தவன் உபசம சமயக் திருஷ்டி. மித்யாத்துவ உபத்த வினைத்துகள்களின் பந்த வியாபாரத்தை நீக்கியவன். மித்யாத்துவ வினைத்துகள் இருக்கு இல்லைங்களா, அந்த மித்யாத்துவ வினைத்துகளோடு எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருப்பான். மித்யாத்துவத்தை முழுசும் அவன் நீக்கிட்டு இருப்பான். அப்போதான் இந்த உபசம சமயக் திருஷ்டி கிடைக்கும். அப்போ அந்த பந்த வியாபாரத்தை நீக்கியவன் என்று கூறுவது அதுதான். இது அந்த நூலில் கொடுத்துருக்கிற வார்த்தைகளே பயன்படுத்தியிருக்கிறேன். ஏன்னா எங்க படிக்கும்போது நமக்கு அது புரியணுன்றதுக்காக. அதனோடு சம்பந்தம் இல்லை, மித்யாத்துவத்தை விலக்கி வைத்து விட்டவன். இதனால் மற்ற வினைகளுக்கு அச்சம் உண்டாகும். மித்யாத்துவத்தை எப்போ விலக்கி வச்சோமோ அப்பவே அனந்தானுபந்தியில் இருக்க கஷாயங்கள் எல்லாம் தானாகவே பயந்துருக்குமா. அதாவது இவர் நம்மளை அடக்கி விடுவார், மித்யாத்துவத்தை எப்போ போக்கிட்டாரோ அவருக்கு நல்லறிவு எப்போ வந்துடுச்சோ ஒரு ஞானம் கிடைக்கப்பெற்றதோ அப்போ அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த குரோதமான மாயை லோபம் என்ற அந்த கஷாயங்கள் எல்லாம் தானாக பயந்து அது ஒடுங்கிவிடும் என்பதற்காக அந்த வார்த்தையை இதில் சொல்லியிருக்காங்க. இந்த நிலை ஒரு அந்தர் முகூர்த்த காலம் நீடிக்கும். இந்த மாதிரி ஒரு சமயக் திருஷ்டி ஒருத்தர் கிடைச்சிட்டாருன்னா இது ரொம்ப காலத்துக்கு அப்படியே நீடிச்சுக்கினே இருக்காது, அப்படியே தனிவு செய்து வைத்திருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த தனிவு செய்திருக்கிற கீழே வந்து சேறு படிஞ்சிருக்கிற அந்த பாத்திரத்தில் ஏதோ ஒரு வேகமாக ஒரு பொருள் விழுந்துட்டாலோ அல்லது அந்த டம்ளர் லேசாக ஆடிட்டாலோ அது என்ன ஆகும், மறுபடியும் அது சேறு தண்ணியாக மாறிவிடும், மறுபடியும் கலங்கல் தண்ணியாக மாறிவிடும். அப்போ அது கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நேரம் தான் அது நீடிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிறது சேரை முழுசும் அகற்றினால்தான் அது நிலையாக நிற்கும். அதனால் ஒரு குறைந்த நேரம் தான் அது நீடிக்கும் என்பதை அந்தர்முகூர்த்த காலம், அந்தர்முகூர்த்தம்னா நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு உள்பட்ட எந்த காலமாக இருந்தாலும், ஒரு நிமிஷம் இருக்கலாம், அது குறைவாகவும் இருக்கலாம், அஞ்சு நிமிஷம் இருக்கலாம், பத்து நிமிஷம் இருக்கலாம், நாற்பத்தெட்டு நிமிஷங்களுக்கு குறைவான காலத்தை அந்தர்முகூர்த்த காலம் என்று சொல்வார்கள். அவ்வளவு காலம்தான் இந்த சமயக் திருஷ்டி நிற்கும். அதுக்கு பிறகு ஒன்று அதை விட்டு முழு சமயக் திருஷ்டியாக மாறும், இல்லைன்னா மித்யா திருஷ்டியாக கீழே விழுந்து விடும். அது எப்படி அந்த மாதிரி ஆகும்? உபசம காலத்தில் அந்தர்முகூர்த்த காலத்துக்குள் அனந்தானுபந்தி கஷாயம் ஒன்று உதயமானால், நம்ம அடக்கி தான் வச்சிருக்கிறோம், அந்த சேறு கலங்கிடுச்சுன்னா சினம், அதாவது கோபம், கோபம் மானம் மாயை லோபத்தில் ஏதாவது ஒன்று வந்துவிட்டால், அதான் உதயமானால்னு அர்த்தம். அது தோன்றிவிட்டால் கோபப்பட்டுட்டோம்னா அந்த நிலை தலகுப்புறவாகி சாசாதன நிலையை அடைவான். சாசாதன நிலைன்னா மித்தியாத்துவத்துக்கு போகிற வழி அதுதான், கீழ்நிலைக்கு போயிடுவான். அது உபசமம் இருந்த அந்த நிலையிலேருந்து கீழ்நிலைக்கு போயிடுவான். இந்த மூன்றில் எது உதயமாகிறதோ அந்த நிலை தோன்றும். இந்த மூணுல ஏதாவது ஒன்று உதயமாகும். கோபம் வந்தால் அந்த அது அந்த கோப மித்தியாத்துவத்தில் போய் விழும். அதே போல சமயக் மித்தியாத்துவம் உதயமானால் மிஸ்ர குணஸ்தானம் தோன்றும். சமயத்துவம் என்ற அந்த சமயத்துவ பிரகிருதி என்று சொல்லிருக்கிற அந்த சமயத்துவ பிரகிருதி என்று பார்க்கணும். மித்தியாத்துவம் என்று வருவது இந்த இடத்துல உதயமானால் சமயக் மித்தியாத்துவம்ன்றது அடுத்த கட்டம், ரெண்டு கலந்துருக்கிற கட்டம். அந்த க அந்த நிலை உருவாயிடுச்சுன்னு சொன்னால் மிஸ்ர குணஸ்தானம், கலவை குணஸ்தானம், அதுதான் வந்து ஷயோபசமம் என்று கூறுவது. அது வேதக என்ற பெயரும் உண்டு, வேதக சம திருஷ்டி என்றும் அதை கூறுவார்கள். சயோபசமம் ரெண்டு கலந்திருக்கிற மிஸ்ர நிலை. இப்போ அதற்கு அடுத்தது சமயத்துவ வினைத்துகள்கள் உதயத்துக்கு வருமானால் உண்மையை உணரக்கூடிய மெய்யுணர்வு தோன்றும். சமயத்துவ பிரகிருதி என்று சொன்னோம் இல்லைங்களா, அது உதயமாயிடுச்சுன்னு சொன்னால் அந்த ஏழுல அப்போ உண்மை என்ன அப்படின்றத உணரக்கூடிய ஞானமானது கிடைத்துவிடும். அந்த நேரத்தில் நற்காட்சியில் குற்றம் இருக்காது. தீவினை பாபங்கள் கெட்டு உபசம சமயத்துவம் ஷாயிக சமயத்துவமாக பூரணமடையும். எப்போ உபசமம் செய்து வைத்தோம், அதன் பிறகு அது ரெண்டு கலந்த நிலை இருந்தது. அதன் பிறகு அது உயர்வடையும் பொழுது, தெளிவான நிலை வரும்பொழுது அந்த ஏழு பிரகிருதிகளும் அழிந்து ஷாயிக சமயத்துவமாக அது பூரணமடைகிறது. எனவே ஏழு வினைத்துகள்களும் உபசம நிலையை நீக்கி முழுமையாக கெட்டு போய்விடும். கெட்டு போய்விடும்னா ஷாயிக சமயக் திருஷ்டியாக அவர் மாறி மாறிவிடுவார் என்று நமக்கு இந்த மூன்று நிலைகளிலே எப்படி சமயக் திருஷ்டி கிடைக்கிறது என்பதை பற்றி கூறுகிறார். இவ்வாறு கிடைக்கும் பொழுது அது ஒரு படிப்படியாகத்தான் நமக்கு அந்த ஆற்றலானது கிடைக்கும். அந்த ஆற்றலை லப்தி என்று அழைப்பார். லப்தி என்று சொன்னால் அடைய பெறுவது, நாம் நமக்கு கிடைக்க பெறுவது. அதை ஒரு ஆற்றலால் தான் அது நமக்கு கிடைக்கப்பெறும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த லப்தி எப்படின்னா, அனாதிகாலம் முதல் ஞான மயக்கத்தில் உள்ள ஜீவன், அதாவது மித்யாத்துவத்தில் இருக்கிற ஜீவன், உரிய காலம் வரும்போது அதனால் தோன்றிய ஞான ஒளியில் அந்த ஞானமானது தோன்றியவுடன் மித்யாத்துவம் அடங்கி நிற்கும். முதல் பிரகிருதியாக இருக்கிற மித்யாத்துவம் அடங்கி நிற்கும். இங்கு வினைகளின் உபசம மற்றும் தனிவு அழிவு, உபசமமும் ஆயிருக்கலாம் அல்லது ஷயோபசமமும், அதுதான் தனிவு அழிவு, ஷயோபசமம் அடைந்து விடுகிறது. இது வந்து ஷயோபசம லப்தி என்று கூறப்படும். ஷயமும் இருக்கும், உபசமமும் இருக்கும், ரெண்டு கலந்தது. இதுதான் முதல்ல ஏற்படும். அதன் பிறகு வினைகளின் அதிகபட்ச ஸ்திதி எழுபது கோடா கோடி கடற்காலம். நம்ம ஏற்கனவே கூட இதை பார்த்துருக்கிறோம். ஒரு வினை கட்டிவிட்டால் அந்த ஆன்மாவோடு அது அதிகபட்சமாக எவ்வளவு காலம் இருக்கும் அப்படின்னா எழுபது கோடா கோடி கடற்காலம் இருக்கும். மோகன வினைக்கு இது உண்டு, மற்ற வினைகளுக்கு குறைவு. அது அதிகபட்சமானது. அதை எவ்வளவு சீக்கிரம் நம்ம நீக்கிறோமோ அப்போ தான் நமக்கு அது கிடைக்கும், அந்த ஞானமானது கிடைக்கும். இதில் உயிரின் இயல்குணத்தை கெடுக்கும் வித்யாத்துவம் அழியும் போது விசோதி லப்தி ஏற்படுகிறது. ஷயோபசமமாக இருந்தது, அந்த மித்யாத்துவம் முழுசும் அழிஞ்சிடுச்சுன்னா விசோதி என்று சொல்வார். சோதி, விசோதி, சோதி என்றால் ஒளி, விசோதி என்றால் மிக பிரகாசமான ஒளி என்று அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். அந்த லப்தி கிடைக்கும். ஷயோபசமய லப்தி வந்து வளர்ச்சி அடைந்து விசோதி லப்தியாக மாறும். அதன் பிறகு அதனுடைய விளைவாக தீய வினைகளாக இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தோரு பிரகிருதிகள் கெட்டு போய்விடும். அந்த போனோம்னா ரொம்ப டீட்டெயிலாக போகும், வேறொரு சந்தர்ப்பத்தில் கூட அதை பார்க்கலாம். நம்ம திரிலோக தர்ம தியானத்தில் பதார்த்தசாரம் ஜி சொல்லியிருந்தார், நம்ம தேவகுமார்ஜி அவர்கள் சொல்லியிருந்தார். அதுக்கு துணை புரிவதற்காக ஒரு சில பதிவுகளை நானும் செய்திருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த திருலோக தர்ம தியானத்தினுடைய வெப்சைட்டில், சாரி யூடியூப்பில் அது கிடைக்கும். அது டீட்டெயில் வேணுன்றவங்க அதில் நீங்கள் பார்க்கலாம். இல்லைன்னா நமக்கு வருகின்ற சந்தர்ப்பம் வரும்போது இதை பார்க்கலாம். ஏன்னா இப்போது அது டீட்டெயிலாக வரும். அப்போ அந்த நாற்பத்தி ஓரு பிரகிருதிகள் என்பது உயிருக்கு இன்னலை தரக்கூடிய காதி வினைகளில் இருக்கக்கூடிய பிரகிருதிகள், அவை நீங்கும். ஒரு சில நாம வினையினுடைய பிரகிருதிகளும் நீங்கும். அதுபோல் அந்த நாற்பத்தி ஓரு பிரகிருதிகள் நீங்குவது ஆன்மாவை மேலும் தூய்மைப்படுத்தும். விசோதலப்தியிலிருந்து தேசனாலப்தியாக ஏற்படும். அது ஓரளவுக்கு தேசனா என்றால் ஓரளவுக்குன்ற இது ஓரளவுக்கு அந்த நற்காட்சியினுடைய அருகாமையை கொடுத்துவிடும். அதன் பிறகு கணந்தோறும் சமயக் குணங்கள் ஏற்பட புண்ணியம் உயர்ந்தும் பாபம் வீழ்ந்தும். இதன் பிறகுதான் நமக்கு இல்லறத்திலே இருப்பவர்களுக்கு கூட விரதம் இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். அப்போது என்னாகும்? புண்ணியம் அதிகமாகும், பாபம் குறைஞ்சு போகும். அப்போ பிரயோக்கியதா லப்தி, யோக்கியதா, யோக்கியதா என்றால் அந்த நற்காட்சிக்கு யோக்கியமாக நம்மளை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் கிடைக்கும். பிரயோக்கியதா லப்தி என்று கூறப்படுகின்ற அந்த லப்தியானது கிடைக்கும். இது வரைக்கும் இல்லறத்தாருக்கு இருக்கும். இப்போ இதன் பிறகு முனிவர் நிலையில தான் முழுமையான நற்காட்சி முழுமையடைகிறது. அப்போது வந்து கரணலப்தி என்ற ஒன்று தோன்றும். அதுவும் மூணு பிரிவாக குறிக்கப்பட்டிருக்கும். அதப்பிரவர்த்த கரணலப்தி, அபூர்வ கரண பரலப்தி, அனிவர்த்த கரணலப்தி என்று மூன்று வகையாக. அது மொத்தத்தையும் சேர்த்து கரணலப்தி என்று அழைப்பார். அந்த அபவ்யருக்கு கூட பிரயோக்கியதா லப்தி வரைக்கும் ஏற்பட்டுடும், பவ்யர் இல்லாதவருக்கு கூட. ஆனால் இந்த கரணலப்தி என்பது பவ்யருக்கு மட்டுமே ஏற்படும். அப்போதான் அது நற்காட்சியிலே போய் முடியும். அதனால் இந்த ஐந்து வகையான பஞ்சலப்தி என்று கூறுவார்கள். நமக்கு ஆகமத்தில் கூறும்போது ஐந்து வகையான லப்திகளை பஞ்சலப்தி என்று கூறுவார்கள். இது ஒன்று ஒன்றும் ஒன்னோடு ஒன்று மேம்பட்டது, மேம்பட்டதாக இருக்கும். அதுதான் முதல்ல ஷயோப சமம், ரெண்டும் கலந்திருக்கிற நிலை. அதை பிறகு அது தூய்மை அடைஞ்சது விசோதி லப்தி, அதுக்கு பிறகு தேசனா லப்தி, அதன் பிறகு பிரயோக்கியதா லப்தி, அதன் பிறகு கரண லப்தி என்ற இந்த இது மேருமந்திர புராணத்திலே பாடல்களாக வந்திருக்கிறது. அவற்றையெல்லாம் கொடுத்தால் நீண்டு விடும் என்பதால் அந்த எண் மட்டும் கொடுத்துருக்கிறேன். நூல்கள் இருப்பவர்கள் அதில் கூட நீங்கள் அதை படித்து ஒரே நூல்கள் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு குறிப்புக்காகத்தான் இதை கொடுத்துருக்குறேன். ஏன்னா நற்காட்சி எப்படி ஏற்படுகிறது, அதை எப்படி நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை அறிவதற்காகத்தான் இந்த சிறு பதிவை இடையிலே நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதைத்தான் நமக்கு மேருமந்திர புராணத்தில் எழுநூற்றி இருபதாவது பாடலில் இதெல்லாம் முடிஞ்சால் எப்படி சமயக் திருஷ்டி கிடைக்கிறதுன்றதை பற்றி சொல்கிறார் பாருங்க.
திரியிர் பெய்தரைத்த பொழுதிர் திரிவிதமாகி வீழும் வாகை போல் மிச்சம் சம்மா மிச்சம் சம்மத்தமாகி விறகினால் வீழ்ந்த மூன்றொடு அனந்தானுபந்தி நான்காம் திரையினை அவித்தான் மாற்றாம் தென் கடற்கரையை காணும். பெரிய கடலாக இருக்கக்கூடிய அந்த கடலுடைய கரையை காண்பதற்கு அடிப்படை நற்காட்சி. அந்த நற்காட்சி இருந்தால் அந்த கரையை அடைந்து விடலாம். அந்த நற்காட்சிக்கு என்ன செய்யணும்? ஒரு வாகை, வரகு என்று சொல்லக்கூடிய நெல் கூட நம்ம எடுத்துக்கலாம். நெல் அரைச்சோம்னா நமக்கு கிடைக்குது, அரிசி கிடைக்கும். அது போன்றது தான் இதுவும். வரகுன்றது அது ஒரு நெல் போன்ற ஒரு தானியம் தான். அந்த திரியில் பெய்த திரி என்றால் அந்த அரைக்கிற மிஷின், அந்த அரைக்கிற மிஷினில் வாகையை நம்ம போட்டோம்னா திருவிதமாகி விழும். மூன்று விதமாக அது விழும். வாகை என்னென்னவா விழும்? முழுசாக அரிசி வரும், வரகு வரகு வந்துடும், அரு அந்த அந்த வரகு அரிசி, அதன் பிறகு கப்பி, அதன் பிறகு மேலே இருக்கக்கூடிய அந்த தவிடுன்னு சொல்கிறோம்ல, அந்த அந்த விஷயம். நெல்லை கூட நம்ம வச்சுக்கலாம். தவிடு, ஒரு நொய்யரிசி, ஒரு முழு அரிசி, இந்த மூணாக விழுது. அதைத்தான் இந்த இடத்துல பாருங்க மூணு கொடுத்துருக்காரு. மிச்சம் என்றால் வித்யாத்துவம், சம்மா மிச்சம் என்றால் சம்யக் மித்யாத்துவம், சம்மத்தம் என்றால் சம்யக்துவம் இருக்கிறது. அந்த தரிசன மோகனத்தினுடைய மூன்று விஷயத்தை இதில் கொடுக்கிற மிச்சம், சம்மா மிச்சம், சம்மத்தம், அந்த மூணு. அந்த மூன்றோடு விறகினால் வீழ்ந்த மூன்றோடு அனந்தானுபந்தி நான்காம். அனந்தானுபந்தி குரோதமான மாயை லோபம், அந்த நான்கும். அப்போ அது ஒரு மூணு, இது ஒரு நாலு, ஏழு சப்த பிரகிருதிகள் நீங்கிவிடும். அதன் போது அனந்தானுபந்தி கஷாயங்கள் நான்கையும் அவித்தவன் பிறவி பெருங்கடலின் கரையை காண்பான். அதாவது அவனுக்கு நற்காட்சி முதலில் ஏற்பட்டுடும். நற்காட்சி ஏற்பட்டு விட்டால் அவன் மோட்சத்தை அடைவது திண்ணம். அது எத்தனை பிறவின்லாம் கூட பின்னாடி நமக்கு விளக்கத்தில் வரும், அப்போ பார்க்கலாம். அதனால் சம்யக்தவத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் ஏழு பிரகிருதிகளை தனிவு செய்து வைத்திருக்க வேண்டும். அது ஒரு அந்தர்முகூர்த்த நேரத்துக்குள்ளார அதனை மாற்றி நாம் முழுவதுமாக அழிக்க வேண்டும். அழிச்சா நமக்கு சாயிக சமயக் திருஷ்டியாக மாறிவிடுவோம். அப்போ நமக்கு அந்த மோட்சம் என்பது கதவு திறந்துவிடும் என்று இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். நற்காட்சியினுடைய முக்கியத்துவத்தை நாம் இப்படி அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ இந்த மூன்று தான் அந்த இடத்துல நம்ம ஏற்கனவே கூட காமிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன என்ன மூன்று? தரிசன மோகனீயத்தினுடைய மித்யாத்துவம், சமயக் மித்யாத்துவம், சமயத்துவ பிரகிருதி மூன்று. சாரித்திர மோகனீயத்தினுடைய அனந்தானுபந்தி கஷாயங்கள் நான்கு. இந்த ஏழையும் நாம் தணிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு அதனை நீக்க வேண்டும், அதான் ஷயம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் அது கிடைக்கும். இதை சப்த பிரகிருதிகள் என்று அழைப்பார்கள் என்று நாம் பார்த்தோம். எனவே இந்த நற்காட்சியினை அடைகின்ற அந்த வழியினை நாம் அறிந்து கொண்டு அதன் பிறகு அந்த நற்காட்சியினுடைய பயன் என்ன என்பதனை நாம் அடுத்த பதிவிலே பார்க்கலாம் என கூறி, நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக நாம் பயின்று வருகிறோம். இதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு உங்கள் அனைவரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இதை விரும்புபவர்களுக்கு ஃபார்வேர்ட் செய்து அவர்களையும் அறிய செய்ய உதவுமாறு கேட்டுக்கொண்டு, தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸிலே போடவும், அதே போல பதிவு பிடித்திருக்கும் பட்சத்தில் லைக் என்கின்ற அந்த பொத்தானை அழுத்தவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.